கோவையில் கல்லூரி மாணவர்களிடையே வேலைவாய்ப்பு ஏற்படுத்தும் விதமாகவும், மாணவர்களின் தொழில்நுட்ப திறன்களை வெளிக்கொண்டு வரும் விதமாக புதிய மையத்தை நியுஸ்டார்ட்ஸ் நிறுவனம் பீளமேடு பகுதியில் தனது மையத்தை துவங்கியது. தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறைகளில் தென்னிந்தியாவில் பெங்களூரு, சென்னை போன்ற நகரங்களுக்கு அடுத்தபடியாக கோவை மிக வேகமாக வளரும் நகரமாக மாறி வருகிறது. உலக அளவில் பெரிய நிறுவனங்கள் கோவையில் தனது நிறுவனங்களை கட்டமைத்து வரும் நிலையில், தொழில்நுட்ப நிறுவனங்களில் முன்னணி நிறுவனமான நியுஸ்டார்ட்ஸ் நிறுவனம் கோவையில் ஆக்சிஸ்பேயர் நிறுவனத்துடன் இணைந்து புதிய மையத்தை கோவை பீளமேடு பகுதியில் துவக்கியுள்ளது. புதிய மையத்தின் துவக்க விழாவில் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தை சேர்ந்த பென் ஜான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய மையத்தை திறந்து வைத்தார். இதுகுறித்து நியுஸ்டார்ட்ஸ் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி ஸ்டீவ் பாக்தர் கூறுகையில், தொழில்நுட்ப வாய்ப்புகளில் தகுதி வாய்ந்த திறமையான மாணவர்கள் இந்த மையத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று கூறினார். அதுமட்டுமின்றி கல்லூரி மாணவர்களின் ஸ்டார்ட் அப் திறன்களை ஊக்குவிக்க எல்லா வசதிகளும் இங்கு இருப்பதாக தெரிவித்தார். குறிப்பாக கல்லூரிகளுக்கே சென்று தகுதியான மாணவர்களை தேர்வு செய்து பயிற்சி அளிக்க உள்ளதாகவும், அதே நேரத்தில் பகுதி நேர வேலையாக இந்த மையத்திலும் பணிபுரியலாம் என குறிப்பிட்ட அவர், அதற்கு கணிசமான சம்பளமும் வழங்க உள்ளதாக குறிப்பிட்டார். புதிய மையத்தின் துவக்க விழாவில் நியுஸ்டார்ட்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் சிவா பெரியசாமி, VP Microsoft CTO X Ben John ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஸோ வணக்கம். ஸோ நான் Steve John, CEO of New Starts company. So நாங்கள் வந்து ஸோ அமெரிக்கன் பேஸ்ட் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி. நாங்கள் வந்து ஸ்டார்ட் அப் கூட கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணுறது தான் எங்கள் கம்பெனியோட மோட்டிவ். ஸோ நாங்கள் ஸோ நியூ ஸ்டார்ட்ஸ்லேருந்து என்ன பண்ணுறோன்னா, இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் மாதிரி பெரிய கம்பெனிஸ் மாதிரி இல்லாமல், நாங்கள் வந்து அவுட் சோர்சிங் கம்பெனி இல்லாமல், நாங்கள் so we are bit different அவங்க கம்பெனியில். நாங்கள் வந்து மேனேஜ்ட் இன்சோர்சிங். நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் வந்து வேர்ல்ட் ஃபுல்லாக இருக்க பெரிய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் கூட நாங்கள் கொலாபரேட் பண்ணி அவங்களுக்கு team support, software developers, finance developers, எந்த சைடாக இருந்தாலும் அவங்களுக்கு டீம் சப்போர்ட் கொடுத்து, அவங்களுக்கு டெக்னிக்கல் பேக்ரவுண்ட் எல்லா விதத்துலையும் நாங்கள் சப்போர்ட் பண்ணி அவங்களோட சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணுறதுக்கு எங்கள் கம்பெனிலேருந்து ஹெல்ப் பண்ணுறோம். இது மூலியமா நாங்கள் என்ன அச்சீவ் பண்ணுறோம், என்ன கொலாபரேட் பண்ணுறோன்னா, ஸோ இந்த உலகத்தில் நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ், நிறைய ஐடியாஸ் வருது, but they're not able to achieve because only reason is அவங்களுக்கு அந்த டெவலப்மெண்ட் சைடு அவங்களுக்கு சப்போர்ட் இல்லாமல் இருக்கு. அதனால நாங்கள் எங்கள் டீம்ல இருந்து நாங்கள் கொலாபரேட்டிவாக நாங்கள் இந்தியாவில் பெரிய டீம் செட் பண்ணி, youngsters, fresh mind, so highly advanced people, experience கேண்டிடேட்ஸ்லாம் set பண்ணி நாங்கள் அவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் அப் எலிவேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இதில் ஒரு டிஃப்ரென்ஸ் அண்ட் ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து, what is the டிஃப்ரென்ஸ்னா, TCS, CTS மாதிரி இல்லாமல் எங்கள் கம்பெனியில் வந்து எங்கள் எம்ப்ளாயிஸ் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு வருஷமோ 2 வருஷமோ கழிச்சு அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்து எங்கள் டீம் வந்து நாங்கள் வந்து உங்கள் டீம் கூட கம்ஃபர்டபுளாக இருக்கோம், இவங்களை நாங்கள் ஃபுல்லாக எடுத்துக்கிறோம், எங்கள் கம்பெனி எம்ப்ளாயிஸாகவே ஹையர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்கள அவங்க ஃபுல்லாக ஹையர் பண்ணிக்கலாம். ஸோ எங்களுக்கு அதில் எந்த விதமான ஹெசிடேஷனும் கிடையாது. ஸோ நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் சைன் பண்ணும்போதே நாங்கள் அக்ரிமெண்ட் அப்படி தான் சைன் பண்ணுவோம். ஆஸ் அ ஸ்டார்ட் இப்போ வந்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுற பிக்கஸ்ட் கம்பெனி வந்து நாங்கள் மைக்ரோசாஃப்ட் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். மைக்ரோசாஃப்ட் கூட latest ChatGPT AI based projects நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். That is our latest achievements. அப்புறம் இப்போ புதுசாக இந்தியாவிலேயே for the first time second year students, college ஸ்டூடெண்ட்ஸை டேரெக்டாக செகண்ட் இயர்லேயே ஹையர் பண்ணி அவங்களுக்கு செகண்ட் இயர்லேயே part time job with internship, with paid internship கொடுக்குறோம். மந்த்லி ஸ்டைஃபண்டாக 10,000 ருபீஸ் கொடுக்குறோம். ஆஸ் அ ஸ்டார்டிங்காக காருண்யால கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் இருந்து 800 ஸ்டூடெண்ட்ஸ், 800 ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஃபில்டர் பண்ணி இன்டர்வியூ வச்சு எடுத்து ஒரு 5 ரவுண்ட்ஸ் ஆஃப் இன்டர்வியூ வச்சு இப்போ அவங்க 20 பேர்த்த செலக்ட் பண்ணியிருக்கோம். நாளைக்கு காருண்யா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் ஆன்போர்டிங் ப்ராசஸ் வச்சிருக்கோம். ஐடி கார்ட்ஸ், லேப்டாப்ஸ், டிஷர்ட்ஸ் எல்லாமே கொடுத்து அவங்கள ஆன்போர்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜ் டைம் முடிச்சதுக்கு அப்புறம் 4 o'clock college time முடிச்சதுக்கப்புறம் 3 ஹவர்ஸ் டெய்லி ஒர்க் பண்ணுவாங்க. இது மூலியமா என்ன பெனிஃபிட்னா, இந்தியாவில் வந்து ஒரு பேர் எல்லா இடத்துலையும் there is a name, எல்லா இடத்துலையும் சொல்றது வந்து ஜாப்லெஸ்னஸ் இருக்கு, எங்கேயும் வேலை கிடைக்க மாட்டேங்குது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இன்ஜினியரிங் படிச்சவங்களுக்கு வேலை கிடையாதுன்னு. ஸோ உண்மை என்னன்னா, இன்ஜினியரிங் படிச்சவங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறதுல இன்ஜினியரிங் படிச்சவங்களுக்கு தகுந்த எக்ஸ்பீரியன்ஸும் தேவையான எக்ஸ்போஷரும் இல்லாதனால தான் வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அந்த எக்ஸ்போஷரை நாங்கள் கிரியேட் பண்ணி தரோம். செகண்ட் இயர்ல ஒருவேளை எங்கள் கம்பெனியில் இந்த 800 பேர்த்துல 20 பேர் ஹையர் ஆயிருக்காங்களா, இந்த 20 பேர்த்துக்கு செகண்ட் இயர்லேயே job confirm. So fourth year வருமா அவங்க கவலைப்பட தேவையில்ல, ஜாப் கிடைக்குமா, இன்டர்வியூ போகுமா வேணாமான்னு தெரியாது, அவங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்ல. ஆஸ் அ ஸ்டார்டிங் இனிஷியேட்டிவா காருண்யால ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்த இன்னும் ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் இன்னொரு 6 மந்த்ஸ் கழிச்சு இந்த காருண்யா இனிஷியேட்டிவ் முடிஞ்சதுக்கப்புறம் so ஒன் பை ஒன்னா எல்லா இன்ஜினியரிங் காலேஜ்லையும் ஸ்டார்ட் பண்றது எங்களோட எய்ம், எங்களோட ப்ரோக்ரஸும் அதுதான். So that is what we are working.
A very good morning to everybody here who's come here to be a part of the inauguration of Office Pier, along with the collaborative venture with Newstarts. Like any other inauguration, this is not just an office space inauguration, but also a very collaborative process with Newstarts, where they've already been here and Steve has already spoken a lot about how they do it and where they do it. Thank you so much for coming here. Office Pier வந்து, it is a 5,000 area square feet. The main purpose of designing this is to bring innovation and to bring in the energy and creativity into one box to be able to get the best out of the next generation. For example, the space, I mean, the lot of students who come out of college or who want to start up, but they don't know where to start and how to go. So this is that platform to be able to bring in that confidence and to be able to start from here and go upwards. And if you look at it, நிறைய office space, one coworking spaces இருக்கு இங்க. What is different, what are we doing differently here is that we're not just giving the space, we're also giving the resources such as mentorship from time to time, to find resources in terms of giving them the financial support or finding investors for them to be able to grow further. So it's also been designed, like Steve already mentioned, it's from a very small group of one or two people to a larger group. So there are office rooms that's basically been designed accordingly, and the colors and all the features that's been actually taken into consideration is to keep a lot of factors in mind to be able to bring in the creativity, the innovation, and also the confidence to be able to boost that from a very young stage to grow upwards. That's one of the main things that we're looking at. And in terms of enabling people, so we are open to minds that have ideas. They can be different skill sets, நிறைய different background of education இருந்து வரலாம், நிறைய different type of ideas can be there. So this will basically bring out the best together and work in a very collaborative way to be able to mentor each other. For example, I might have a skill set, another person could have something better than me. So when you put one plus one together is when a building grows better. So that is how we're planning to take this forward. And we're looking forward to have young minds with a lot of energy and ideas to basically enable, empower, and basically establish themselves in future and to be able to grow better. Thank you.
Kurichi times Kovai மாவட்ட செய்திகளுக்காக JP John Dinakaran.